மதரசா மாணவர் முகமது சஃப்வான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த காலமும் இந்த காலமும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று அல்லாஹ் காலத்தை பற்றி கூறுகிறான். மக்காவை கண்டால் கண்ணீர் சிந்தியது அந்த காலம், மக்காவை கண்டால் செல்ஃபி எடுக்கிறது இந்த காலம். அறியாமையால் பித்தத்தையும் சிறுக்கையும் மூழ்கி இருந்தாலும் உள்ளத்தில் இறையச்சமும் ஈமானும் நிறைந்திருந்தது அந்த காலம். பித்தத்தையும் சித்தையும் ஒதுக்கிவிட்டாலும் இறையச்சமும் ஈமானும் கொண்ட மனிதர்களை இழந்து விட்டது இந்த காலம். பள்ளிவாசலின் தஸ்பிமணி உருட்டியது அந்த காலம். தொழுதவுடன் மொபைல் போனை உருட்டியது இந்த காலம். மஹ்ரிப் நேரம் குர்ஆன் ஓசை கேட்பது அந்த காலம். மஹ்ரிப் நேரம் விஜய் டிவி பார்க்கிறது இந்த காலம். உலமாக்களுக்கும் முதியோருக்கும் தலை குனிந்தது அந்த காலம். மொபைல் போனிற்கு தலை குனிந்தது இந்த காலம். திருக்குர்ஆன் படி வாழ்வது அந்த காலம். திருக்குர்ஆனை ஷோகேஸில் வைப்பது இந்த காலம். சிறியவர்கள் பெரியவருக்கு மரியாதை கொடுப்பது அந்த காலம். பெரியவர்கள் சிறியவருக்கு பயப்படுவது இந்த காலம். அந்த காலம் இந்த காலம் என்பதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் நபியோடைய வார்த்தையும் அல்லாஹ்வுடைய வார்த்தையும் கட்டுப்பட்டு நடந்தால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹு ஃபீ இல்மிக. அல்லாஹ் தஆலா அந்த குழந்தையுடைய இல்மில் பரக்கத் செய்வானாக.